மயிலாடுதுறை தருமபுர ஆதீனத்திற்கு மிரட்டல் விடுத்த வழக்கில் கைதான பாஜக மாவட்ட தலைவர் அகோரத்தின் ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக தள்ளுபடி செய்துள்ளது. மயிலாடுதுறை தருமபுர ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை மடாதிபதியாக இருப்பவர் ஸ்ரீலஜஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள். இவரின் உதவியாளர் விருதகிரி என்பவர் மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளருக்கு புகார் மனு ஒன்றை கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி கொடுத்தார். அதில் ஆதீனத்தின் ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாகவும் நாற்பது கோடி ரூபாய் தராவிட்டால் சமூக வலைதளங்களில் வெளியிடுவதாகவும் மிரட்டல் விடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கூறியிருந்தார். இந்த புகார் தொடர்பாக மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரம், ஆடுதுறை வினோத், சம்பா கட்டளை விக்னேஷ், தனியார் பள்ளி தாளாளர் குடியரசு உட்பட ஒன்பது பேர் மீது போலீசார் அதிரடியாக வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். மேலும் ஆடுதுறை வினோத், சம்பா கட்டளை விக்னேஷ், தனியார் பள்ளி தாளாளர் குடியரசு உட்பட நான்கு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். மேலும் கடந்த மார்ச் பதினாறாம் தேதி மும்பையில் பதுங்கியிருந்த இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளி மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரத்தையும் கைது செய்தார்கள். இந்நிலையில் அகோரம் ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி தமிழ்செல்வி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அகோரத்துக்கு எதிராக நாற்பத்தி ஏழு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேலும் தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டிய வழக்கில் தொடர்புடைய ஐந்து பேர் தலைமறைவாக இருக்கிறார்கள். ஆகையால் அகோரத்தின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. இந்நிலையில் மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அகோரத்திற்கு எதிராக நாற்பத்தி ஏழு வழக்குகளில் சில வழக்குகள் ரத்து செய்யப்பட்டு விட்டதாகவும் மீதமுள்ள வழக்குகள் அனைத்தும் மறியல், மேடை பேச்சு உள்ளிட்டவைகள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட சாதாரண வழக்குகள் எனவும் கூறினார். இதனைத் தொடர்ந்து காவல்துறை வாதத்தை ஏற்ற நீதிபதி மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரத்தின் ஜாமீன் மனுவை அதிரடியாக தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.